அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். ஜனவரி 30ஆம் தேதியான இன்று மகாத்மா காந்தி அடிகளுடைய நினைவு தினம். மகாத்மா காந்தியடிகள் 1869ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்கின்ற இடத்தில் பிறந்தார். மகாத்மா காந்தி பிறந்த அக்டோபர் 2ஆம் தேதியை நாம் காந்தி ஜெயந்தியாக வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறோம். மகாத்மா காந்தி அடிகள் 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டு இறந்தார். அவருடைய நினைவு தினத்தை, இறந்த தினத்தை நம்ம தீண்டாமை ஒழிப்பு தினமாகவும் தியாகிகள் தினமாகவும் கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ மகாத்மா காந்தி அவருடைய பங்கு இந்திய விடுதலை போராட்டத்தில் அவருடைய பங்கு நிறைய இருக்குது. அதாவது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நிறைய போராட்டங்களை பண்ணார். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942 பண்ணார். 1930 உப்பு சத்தியாகிரகம் பண்ணார். அது 1920 ஒத்துழையாமை இயக்கத்தை பண்ணார். இப்படி பல போராட்டங்களை செஞ்சு கிட்டத்தட்ட 2338 நாட்கள் சிறையில் இருந்தார். தன்னுடைய வாழ்க்கையில் பெரும் பகுதியை சிறையில் கழிச்சார். கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் சிறையில் அவர் இருந்தார். இந்தியாவின் விடுதலைக்காக பல தியாகங்களை செஞ்சார். அதனால் அவருடைய நினைவு தினத்தை நாம் தியாகிகள் தினமாக கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ மகாத்மா காந்தி அவருடைய தியாகத்தை போற்றும் வகையில் நான் ஒரு கவிதையை எழுதிக்கிறேன். அந்த கவிதையின் தலைப்பு என்ன அப்படின்னா, அகிம்சையின் அரிச்சுவடியானார் அப்படிங்கிறது தான் அந்த கவிதையோட தலைப்பு. அந்த கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் செய்து புதுமைக்கு வித்திட்ட புரட்சியாளர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் செய்து புதுமைக்கு வித்திட்ட புரட்சியாளர். பேனா முனையால் வெள்ளையர்களின் துப்பாக்கி முனையை, பீரங்கி முனையை வெற்றி கொண்ட மாவீரன். வெள்ளையுள்ளம் கொண்டவரை வெள்ளையர்கள் கடைசி வரை வெல்லவே முடியவில்லை. அந்நியரை கதராடை உடுத்தி கதற வைத்தார், மனம் பதற வைத்தார். மெய்யை கடைபிடிக்க தன் மெய்யை மெழுகாய் உருக்கி சுதந்திரம் என்கின்ற ஒளி தந்த தியாகச் சுடர் அவர். நமக்கெல்லாம் அன்பென்கின்ற வழியை கற்பித்தார். அகிம்சையின் வழியில் போக பாடம் புகட்டினார். பொய்யும் புரட்டும் கொண்டு வாழ்ந்திருந்தால், பொய்யும் புரட்டும் கொண்டு வாழ்ந்திருந்தால் அடிச்சுவடு இல்லாமலே போயிருப்பார். இறுதி வரை உறுதியாக மெய்யை கடைபிடித்து வாழ்ந்ததால் அரிச்சந்திரன் ஆனார், அகிம்சையின் அடிச்சுவடியானார். ஆம், மகாத்மா காந்தியடிகள் அகிம்சையின் அரிச்சுவடி ஆனார். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.